ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே, welcome back to my channel. இன்றைக்கி ஒரு சூப்பரான தமிழ் படத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த படம் இப்போ தான் ரீசெண்டாக ரிலீஸ் ஆனிச்சு. இந்த படத்தோட பேர் Lilly Rani. சரி வாங்க, டைம் வேஸ்ட் பண்ணாமல் படத்துக்குள்ளே போகலாம். படத்தோட ஸ்டார்டிங் சீன்லேயே ஒரு போலீஸ் ஆஃபீஸரை காட்டுறாங்க. ஸோ இவர் எங்கே போகிறாருன்னு பார்த்தீங்கன்னா, நிறைய ஹோட்டல் லாட்ஜ்லாம் இந்த மாதிரி விபச்சார தொழில் நடக்குதுன்னு கேள்வி, அந்த மாதிரியான ஹோட்டலுக்கெல்லாம் ரைடு போகிறாரு. ஸோ இப்படி இவர் ஒரு ஹோட்டலுக்கு ரைடு போகிறாரு. எல்லா ஹோட்டல் ரூமையும் தட்டி பார்த்துக்கிட்டே போகிறாரு. அப்போ ஒரு ரூம் மட்டும் ஓப்பன்லேயே இருக்குது. அந்த ரூமுக்குள்ளே யார் இருக்கான்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோயின் தான் இருக்காங்க. ஸோ நம்ம ஹீரோயின் இந்த படத்தில் ஒரு விபச்சார தொழில் பண்ணுறவங்களா நடிச்சிருப்பாங்க. ஸோ இந்த பொண்ணை பார்த்தோன்னா அந்த போலீஸ் ஆஃபீஸரும் அந்த ரூம்குள்ளே போய் கதவை சாத்துறாரு. ஸோ அதுக்கப்புறம் என்ன நடந்திருக்கும்னு நமக்கே தெரியும். அப்படியே சீனை கட் பண்ணி படத்தோட பேர் லில்லி ராணின்னு போடுறாங்க. அப்படியே இப்போ யாரை காட்டுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோயினை காட்டுறாங்க. ஹீரோயினோட கையில் ஒரு குழந்தை இருக்குது. அந்த குழந்தை ஹீரோயினோட தான். ஸோ இவங்க ரெண்டு பேரும் எதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா டாக்டரை பார்க்கறதுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ டாக்டரையும் போய் மீட் பண்ணுறாங்க. ஸோ டாக்டர் என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா அந்த சின்ன குழந்தைக்கு போன் கேன்சர் இருக்குன்னு சொல்கிறாரு. ஸோ இதுக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணணும்னா இந்த குழந்தையோட அப்பா கண்டிப்பாக வேணுங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காரு. ஸோ எங்கே இந்த குழந்தையோட அப்பா இருக்காங்கன்னு கேட்குறப்ப நம்ம ஹீரோயினோ துபாயில் இருக்காருங்கிற மாதிரி சொல்லி சமாளிக்கிறாங்க. ஸோ எவ்வளோ சீக்கிரம் இந்த குழந்தையோட அப்பா வராங்களோ அவ்வளோ சீக்கிரம் ட்ரீட்மெண்ட் ஆரம்பிக்கணும், இல்லைன்னா அந்த குழந்தையோட உயிருக்கே டேஞ்சருங்கிற மாதிரி சொல்கிறாரு. ஹாஸ்பிட்டலில் டாக்டரை பார்த்துட்டு ஹீரோயின் அவங்க குழந்தைய கொண்டு போய் ஸ்கூலில் விட்டுட்டு அங்கே ஸ்கூலில் குழந்தைங்க எல்லாம் பார்த்துக்கிறவங்கள்ட்ட இந்த டேப்லெட்டை ஒன்று ஒரு மணி நேரத்துக்கு ஒரு தடவைன்னு சொல்லி ஒன் ஹவர் விட்டு விட்டு இந்த மாத்திரையை கொடுங்கன்னு சொல்லிட்டு டேப்லெட் அவங்க கையில் கொடுத்துட்டு போகிறாங்க. ஸோ நம்ம ஹீரோயின் என்ன வேலை பார்க்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி
போஸ்ட் ஆஃபீஸில் பார்சல்லாம் டெலிவரி பண்ணுற இடத்துல தான் நம்ம ஹீரோயின் ஒர்க் பண்ணிகிட்டு இருப்பாங்க. ஸோ இவங்க ஒர்க்கெல்லாம் முடிச்சுட்டு அவங்க குழந்தைய போய் ஸ்கூலில் அழைச்சிக்கிட்டு வீட்டுக்கு போவாங்க. வீட்டில் போய் வே வீட்டில் உள்ள எல்லா வேலையும் செஞ்சுட்டு நைட்டு சாப்பாடெலாம் சமைச்சிட்டு திரும்ப காலையில் எழுந்திரிச்சு எங்கேயோ சீக்கிரமாக கிளம்பிட்டு இருக்காங்க. எங்கே கிளம்புறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஷாக்கிங்கான நியூஸ் இப்போ தான் ஒரு ட்விஸ்ட் வரும். நம்ம ஹீரோயின் வந்திருக்க இடம் பார்த்தீங்கன்னா ஒரு கிளினிக் மாதிரி தெரியுது. ஸோ இந்த கிளினிக் எதுக்குடா வந்திருக்காங்கன்னு பார்த்தா அந்த டாக்டர்கிட்ட ஒரு சீட்டு கொடுக்குறாங்க. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த டாக்டர் அதை பார்த்துட்டு என்கிட்ட ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி நீ தானே ட்ரீட்மெண்ட் பண்ண, இப்போ என்ன அப்படின்னு கேட்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஹீரோயின் கையில் இருக்க குழந்தைய பார்த்துட்டு உங்கள் கையிலெல்லாம் குழந்தை இருக்கிறது குரங்கு கையில் பூமாலை இருக்க மாதிரி இருக்குன்னு சொல்லி ஹீரோயினை கண்ணாப்பின்னான்னு திட்டுறாங்க. உங்களை எல்லாம் திருத்துறதுக்கு தானே இந்த மாதிரி இந்த ஹாஸ்பிட்டலுக்கு வந்து உங்களை க்ளீன் பண்ணி அட்வைஸ் பண்ணி அனுப்புகிறோம், அதுக்கப்புறமும் போய் அதே தொழிலை பண்ணுறீங்களாங்கிற மாதிரி திட்டுறாங்க. அதுக்கு நம்ம ஹீரோயினா எனக்கு காசு தேவைப்பட்டுச்சு அதனால ஒரு தடவை பண்ணங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ இப்போ எதுக்கு நீங்கள் வந்திருக்கான்னு இந்த டாக்டர் கேட்குறாங்க. இது மாதிரி குழந்தையோட ஃபைலை எடுத்து காட்டுறாங்க. ஸோ இந்த குழந்தைக்கு போன் கேன்சர் இருக்கனால அப்பாவோட போன் மேரோவை எடுத்து இந்த குழந்தைக்கு வைக்கணுங்கிற மாதிரி சொல்லி அப்பாவுக்கு அழைச்சிட்டு வர சொல்கிறாங்கங்கிற மாதிரி டீட்டெயிலாம் சொல்கிறாங்க. அதுக்கு இந்த டாக்டர் சொல்கிறாங்க, நீ தான் சொன்னியே இந்த ட்ரீட்மெண்ட்லாம் எடுத்துக்கிட்டதுக்கப்புறம் ஒருத்தர் கூட தான் பண்ணேன்னு, அப்போ அப்பா ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாமேன்னு கேட்குறப்ப ஹீரோயினும் தடுமாறுறாங்க. ஏன்னா அன்னைக்கு ஒரே நேரத்தில் ரெண்டு பேர் கூட இருந்திருப்பாங்க. ஸோ இந்த குழந்தை யாரோடதுன்னு தெரிலன்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ நீ யார் கூட இருந்தியோ அவங்களோட முடியை எடுத்துகிட்டு வா, யார் அப்பான்னு பார்த்து நான் டிஎன்ஏ டெஸ்ட் எடுத்து கண்டுபிடிச்சி கொடுத்துட்றேங்கிற மாதிரி டாக்டரும் சொல்கிறாங்க. அடுத்த நாளும் ஹீரோயின் வீட்டுக்கு போய் என்னமோ அறக்க பறக்க தேடிட்டு இருக்காங்க. என்னத்தை தேடுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா பொட்டிக்குள்ளேருந்து ஒரு பையனோட ஐடி கார்டு எடுக்கிறாங்க. ஸோ அந்த ஐடி கார்டில் இருக்க அட்ரஸ்க்கு போய் பார்க்குறாங்க. அந்த அட்ரஸ் யாரோடதுன்னு பார்த்தீங்கன்னா எம்எல்ஏ வீட்டு அட்ரஸ் மாதிரி இருக்குது. ஸோ அந்த வீட்லேயே வெயிட் பண்ணுறாங்க ஆட்டோவில். உள்ளேருந்து ஒரு கார் வருது எம்எல்ஏ வீட்லேருந்து. சரிண்ணா அந்த காரை ஃபாலோ பண்ணுங்கண்ணான்னு சொல்லிட்டு ஆட்டோ காரை ஃபாலோ பண்ண வைக்கிறாங்க. ஸோ அந்த கார் நேராக எங்கே போகுதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு சர்ச்சுக்கு போகுது. அந்த கார்லேருந்து ஒரு லேடி இறங்குறாங்க. லேடிக்கு முன்னாடி ஒரு பாடி கார்டு இறங்குறாரு. ஸோ இவங்களை ஃபாலோ பண்ணிக்கிட்டே ஹீரோயினும் சர்ச்சுக்குள்ளே போகிறாங்க. அந்த லேடி பக்கத்தில் போய் உட்காந்துருக்காங்க. இது மாதிரி மைக்கேலை தெரியுமா உங்களுக்கு, நான் மைக்கேலோட ஸ்கூல் டீச்சர் தான் அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க. அவங்க எதுவுமே பேசாமல் இருக்காங்க. அவங்க ஏந்திரிச்சு போனதுக்கப்புறம் அந்த அடியாலும் உங்களுக்கு மைக்கேலை தெரியுமான்னு சொல்லி ஹீரோயினை பார்த்து கேட்குறாரு. ஆமாம் நான் மைக்கேலோட டீச்சர் தாங்கிற மாதிரி நம்ம ஹீரோயின் சொல்கிறாங்க. அதுக்கு அடியாலும் மைக்கேல் வந்து இப்போ எங்கள் கூட வீட்டில் இல்லை, அவன் வீட்டில் சண்டை போட்டு கோச்சிக்கிட்டு தனியாக போயிருக்கான். ஸோ நீங்கள் தான் அவனை அட்வைஸ் பண்ணி கொஞ்சம் வீட்டுக்கு வர சொல்லி சொல்லணும்னு சொல்லி மைக்கேலோட அட்ரஸையும் கொடுக்குறாங்க. ஸோ ஹீரோயினுக்கு ரொம்ப சந்தோஷம் அட்ரஸ் கிடச்சதில். ஸோ மைக்கேலோட அட்ரஸை கையில் நோட் பண்ணிக்கிறாங்க. அடுத்த நாள் ஆஃபீஸில் என்னடா பண்ணுறதுன்னு யோசிச்சுட்டு இருக்கப்ப அப்போ ஒரு டெலிவரி பாய், இந்த டெலிவரி பாய் இந்த பார்சலை மட்டும் டெலிவரி பண்ண முடியல, டைம் ஆயிடுச்சுன்னு சொல்லி வச்சுட்டு போயிடறான். ஸோ ஹீரோயினும் அந்த டெலிவரியில் இருக்க பார்சல் அட்ரஸையும் பார்க்குறாங்க, அவங்க கையில் நோட் பண்ணியிருக்க அட்ரஸையும் பார்க்குறாங்க. ரெண்டுமே சேமாக இருக்குது. ஸோ நல்ல சான்ஸு இவங்களுக்கு. ஸோ நம்ம டெலிவரி பண்ணுற மாதிரி போய் அந்த பையனோட தலைமுடி ஏதாவது கிடச்சா எடுத்து வந்துடலான்னு சொல்லி அங்கேயும் போகிறாங்க. போய் அந்த பையன்கிட்ட டெலிவரியும் பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாமல் எனக்கு ரெஸ்ட் ரூம் போகணுன்னு கேட்குறாங்க. அந்த பையன் நம்ம ஹீரோயின் முகத்தையே பார்க்கல, பார்சலே தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஸோ ஒன்று ஹீரோயினும் ரெஸ்ட் ரூம் போகிறாங்க. அங்கே என்னென்ன பொருள்லாம் கிடைக்குதோ அவர் யூஸ் பண்ண எல்லா பொருளையும் எடுத்து வச்சுக்கிறாங்க. ஸோ thank you சொல்லிட்டு போயிடுறாங்க அங்கேருந்து. ஸோ அடுத்த நாள் அந்த டாக்டர்கிட்ட அவர் யூஸ் பண்ண பொருள்லாம் கொடுத்து அதுலேருந்து ஒரு முடியை எடுத்து டிஎன்ஏ டெஸ்ட்டும் எடுத்து பார்த்துடுறாங்க. ஸோ அந்த பையன் அப்பா இல்லைன்னு தெரிஞ்சிருது. அடுத்ததான் நம்ம போலீஸ் ஆஃபீஸரை காட்டுறாங்க. ஆக்சுவலி இந்த போலீஸ் ஆஃபீஸர் அன்னைக்கு ரைடுக்காக போயிருப்பார் பார்த்தீங்களா லார்ஜுக்கு. அப்போ ஹீரோயின் ரூமுக்கு போய் கதவை சாத்திருப்பார் பார்த்தீங்களா. இந்த பையனுக்கு அடுத்து இவர் தான் நம்ம ஹீரோயினோட ஒன்றா இருந்திருப்பார். ஸோ இப்போ ஹீரோயின் இந்த போலீஸ் ஆஃபீஸரை தான் பார்க்க வந்திருக்காங்க. ஸோ இவங்களை பார்த்தோன்னே போலீஸ் ஆஃபீஸருக்கு பயம் அல்ல ஓடுது. ஐயோ நம்மளை கல்யாணம் பண்ணிக்க சொல்லி வந்திருப்பாளோன்னு சொல்லிட்டு சரின்னு டீ கடைக்கு வந்து சொல்லுமா எதுக்காக வந்தங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க. அவங்க சொல்கிறதுக்குள்ளே இங்கே பாரு என்னை கல்யாணம் பண்ணிக்கணும், கோர்ட்டில் கேஸ் போடுவேன், அந்த மாதிரிலாம் ஏதாவது சொன்னீங்கன்னா உன்னை முட்டிக்கு முட்டி தள்ளி ஜெயிலில் போட்டுருவேன், நான் யார் தெரியுமா போலீஸுங்கிற மாதிரி மிரட்டிக்கிட்டு இருக்காரு. சரி விடு நீ சொல்ல வந்ததை சொல்லுன்னு கேட்குறப்ப இது மாதிரி என்னோட குழந்தைக்கு அப்பா நீங்கள் தாங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதை கேட்டால் அவர் இன்னுமே டென்ஷன் ஆகுறாரு. என்ன காசு வாங்க வந்திருக்கியா மிரட்டி அப்படிங்கிற மாதிரி திட்டுறாரு. அதெல்லாம் இல்லைன்னு சொல்லிட்டு குழந்தையோட ட்ரீட்மெண்ட் ஃபைலை எடுத்து காட்டுறாங்க. அவங்க காலில் விழுந்து கேட்குறாங்க, நீங்கள் எந்த உதவியும் பண்ண தேவையில்லை, இந்த குழந்தைக்கு மட்டும் உயிர் பிச்சை கொடுங்கங்கிற மாதிரி கெஞ்சி கேட்குறாங்க. ஸோ இவங்களும் ரொம்ப கெஞ்சி கேட்கவும் அவரும் இறக்கப்பட்டு ஒத்துக்கிறாரு. ஸோ அடுத்த நாள் ஹாஸ்பிட்டலுக்கு வராங்க ரெண்டு பேரும். இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்துமே போய் டாக்டரை மீட் பண்ணி பேசுகிறாங்க. டாக்டரும் அந்த போலீஸ் ஆஃபீஸரை பார்த்து நம்ம ஹீரோயினோட அப்பான்னு தப்பாக நினச்சிக்கிறாரு. அப்புறமா தான் ஹீரோயின் புரிய வைக்கிறாங்க இந்த குழந்தையோட அப்பான்னு சொல்லிட்டு.
டாக்டருக்கே ஒரு மாதிரி ஆயிடுது, என்ன இவ்வளோ வயசான நபரையே அவங்க கல்யாணம் பண்ணியிருக்காங்கங்கிற மாதிரி. டாக்டரும் எக்ஸ்பிளைன் பண்ண ஆரம்பிக்கிறாரு. ஸோ குழந்தையோட அப்பா நான் ரொம்ப யங் ஏஜாக இருப்பாருன்னு நினைக்கிறேன், ஐம்பது வயசுக்கு மேலே இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ ட்ரீட்மெண்ட் பண்ணால் இவரோட உயிருக்கு கொஞ்சம் சேஃப்டி இல்லைங்கிற மாதிரி சொல்கிறாரு. ஆனால் குழந்தையோட உயிருக்கு எந்த பிரச்சனையும் இல்லைங்கிற மாதிரி சொன்னோன்னே ஹீரோயின் ட்ரீட்மெண்ட்டுக்கு ஒத்துக்கிறாங்க. இருந்தாலும் இவருக்கு ஒரு மாதிரியாகவே இருக்குது மனசு. அது மட்டும் இல்லாமல் டாக்டர் என்ன சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ட்ரீட்மெண்ட்டுக்கு முப்பது லட்சம் செலவாகுங்கிற மாதிரி சொல்லிடுறாரு. ஸோ ஹீரோயினுக்கு புரிஞ்சு போயிடுது, நம்மள்ட்ட அவ்வளோ காசு இல்லை, எங்கே ட்ரீட்மெண்ட் பண்ணுறது, இருக்க வரைக்கும் இந்த குழந்தைய சந்தோஷமாக பார்த்துக்கலாங்கிற மாதிரி நினப்பில் இருக்காங்க. ஸோ இவங்க ரெண்டு பேரும் இப்போ எங்கே வந்திருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா கேன்டீனில் சாப்பிட வந்திருக்காங்க டாக்டரை பார்த்துட்டு. ஸோ இவருக்கும் ஒரே குழப்பம், நம்ம போலீஸ் ஆஃபீஸருக்கும். போலீஸ் ஆஃபீஸருக்கு கல்யாண வயசில் ஒரு பொண்ணும் பையனும் இருப்பாங்க. ஸோ அவரோட ஒய்ஃபையும் குழந்தைங்களையும் நினச்சி ரொம்பவே ஃபீல் பண்ணுறாரு. இந்த குழந்தைக்கு உதவி பண்ண போய் நம்ம உயிருக்கு ஏதாவது ஆபத்தாயிடுச்சுன்னா நம்ம குழந்தைங்களும் ஒய்ஃபும் நடுத்தெருவில் நிற்பாங்களேன்னு சொல்லி ஃபீஸ் ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காரு. அப்போ ஹீரோயினோ பரவாயில்ல சார், விடுங்க சார், நீங்கள் இவ்வளோ தூரம் வந்த உதவியே பண்ணது போதும், முப்பது லட்சம் காசெல்லாம் என்னால் இது வரைக்கும் க சேர்க்க கூட முடியாது சார், திரும்ப போய் யார் கூடயாவது படுத்தா கூட இவ்வளோ காசு சேர்க்க முடியாது சார், இருக்க வரைக்கும் என் குழந்தைய நான் சந்தோஷமாக பார்த்துக்கிறேங்கிற மாதிரி ரொம்பவே சோகமாக பேசுகிறாங்க ஹீரோயின். அப்படியே சீனை கட் பண்ணால் போலீஸ் ஆஃபீஸரை காட்டுறாங்க. போலீஸ் ஆஃபீஸர் எங்கே வந்திருக்காருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோயின் வேலை பார்க்குற இடத்துக்கு தான் வந்திருப்பாங்க. அம்மா உன் குழந்தைய காப்பாற்ற எனக்கு ஒரு நல்ல ஐடியா தோணுது, நான் அதை சொல்கிறேன் நீ பாரு அப்படின்னு சொல்லிட்டு, உன் கூட அன்னைக்கு எனக்கு முன்னாடி ஒன்றா இருந்தவன் அந்த எம்எல்ஏவோட பையன். ஸோ அவன்கிட்ட நிறையா காசு இருக்கும், நான் உன்னோட அப்பா மாதிரி போய் அவன்கிட்ட மிரட்டுவோம், உன் குழந்தைக்கு இது மாதிரி இதாயிருச்சு, ஸோ நீ ப பணம் கொடுத்து ஹெல்ப் பண்ணலைன்னா மீடியாலெல்லாம் இதெல்லாம் சொல்லிடுவோன்னு சொல்லி மிரட்டுவோம், அவன் முப்பது லட்சம் கண்டிப்பாக கொடுத்துருவாங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ அடுத்த நாள் இது மாதிரி நடந்த எல்லாத்தையும் சொல்கிறாங்க. இது மாதிரி உங்களால் உங்களுக்கு ஒரு குழந்தை வந்துருச்சு, ஸோ அந்த குழந்தைக்கு ட்ரீட்மெண்ட்டுக்கு பணம் வேணும், நீங்கள் தான் ஹெல்ப் பண்ணணும், இல்லைன்னா மீடியா முன்னாடி சொல்லிடுவோம், உங்கள் அப்பா எம்எல்ஏ வேறு, அவர் பேர் தான் கெட்டு போங்கிற மாதிரி சொல்லவும் அவரும் நான் முப்பது லட்சம் பணம் கொடுத்துட்றேன், ஆனால் இந்த விஷயம் எங்கள் அப்பாவுக்கு மட்டும் தெரியாத மாதிரி பார்த்துக்கோங்க, அது மட்டும் இல்லாமல் என் குழந்தைய நான் ஒரு தடவை பார்க்கணுங்கிற மாதிரி மைக்கேல் சொல்கிறாரு. ஸோ அடுத்த நாள் மைக்கேல் நம்ம ஹீரோயினோட வீட்டுக்கே வந்துடுறாரு. வந்தது இல்லாமல் அந்த குழந்தைக்கு தேவையான எல்லா ஜாமானையும் வாங்கிட்டு வந்திருக்காரு. ஸோ ஹீரோயின் கிட்டேயுமே நல்லபடியாக பேசுகிறாரு. நான் குழந்தைய பார்க்கணுன்னு சொல்கிறாரு. ஹீரோயினுக்கும் ஒரு பக்கம் குற்ற உணர்ச்சியாக இருக்குது, ஸோ இவரோட குழந்தைன்னு பொய் சொல்லியிருக்கோமேன்னு சொல்லிட்டு. ஸோ இவரும் அந்த குழந்தை கூட போய் பழகுறாரு, கொஞ்சுறாரு, ரொம்பவே நல்லா கேரிங்காக பார்த்துக்கிறாரு. ஸோ இது எல்லாத்தையுமே ஒரு சாங்காக காட்டியிருப்பாங்க. ஸோ ஹீரோயினுக்கும் ஒரு பக்கம் குற்ற உணர்ச்சியாக இருந்தாலும் இந்த குழந்தைய நல்லா பார்த்துக்கிறாரேங்கிற ஒரு சந்தோஷமும் இருக்குது. மைக்கேல் கொஞ்சம் கொஞ்சமாக ஹீரோயினை லவ் பண்ண ஆரம்பிச்சிடுறாரு. ஸோ எப்படியாவது ஹீரோயினோட அப்பா கிட்ட பேசி இந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கணும், பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் என்னோட குழந்தையோட ட்ரீட்மெண்ட்டை அமெரிக்காவில் போய் பார்க்கணுங்கிற மாதிரியான ஒரு எண்ணம் இவருக்கு வந்துடுது. ஸோ அடுத்த நாள் இவர் அந்த குழந்தையோட ஸ்கூலுக்கெல்லாம் போய் இந்த குழந்தையோட அப்பா நான் தாங்கிற மாதிரிலாம் அந்த டீச்சர்கிட்ட சொல்லி குழந்தைய பார்த்துட்டு வராரு. ஸோ இதுக்கிடையில நம்ம மைக்கேல் எங்கே வந்திருக்காருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோயினோட அப்பான்னு சொல்லி நடிச்சிட்டு இருக்காரு பார்த்தீங்களா போலீஸ் ஆஃபீஸர், அவரோட மீட் பண்ணி பேசுகிறாரு. மாமா இந்த மாதிரி உங்கள் பொண்ணை ரொம்ப பிடிச்சிருக்கு, நான் கல்யாணம் பண்ணி அமெரிக்கா அழைச்சிட்டு போய் அங்கே நல்ல ஹாஸ்பிட்டலில் ட்ரீட்மெண்ட் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு இருக்காரு. ஆனால் இங்கே போலீஸ் ஆஃபீஸருக்கோ கடுப்பாகுது.
ஏன்டா ஒன்றும் தெரியாதவங்கள அமெரிக்காவில் அழைச்சிட்டு போய் வித்துடலான்னு நினைக்கிறியாங்கிற மாதிரி திட்டிடுறாரு. முதல்ல காசு எடுத்து வைடான்னு டென்ஷனாக பேசுகிறாரு. ஸோ இதை கேட்டு கடுப்பான மைக்கேல் ஏந்திரிச்சு நம்ம போலீஸ் ஆஃபீஸரே அடிச்சிடுறாரு. உன் பொண்ணையே உனக்கு ஒழுங்காக வளர்க்க தெரில, இதில் என் பொண்ணை நீ வளர்க்க போறியா அப்படிங்கிற மாதிரி திட்டிட்டு அங்கேருந்து போயிடுறாரு. இங்கே போலீஸ் ஆஃபீஸருக்கு செம டென்ஷனு. ஹீரோயினுக்கு உடனே ஃபோன் பண்ணி திட்டுறாரு. ஸோ அவன் எம்எல்ஏ பையன் எவ்வளோ காசு கேட்டாலும் கொடுக்குறான்னு சொல்லிட்டு அவன் பக்கம் நீ சாஞ்சிட்டியல்ல அப்படின்னு சொல்லி திட்டிட்டு இனிமேல் என்கிட்ட எந்த ஹெல்ப்பையும் கேட்காதங்கிற மாதிரி குடிபோதையில் த கொஞ்சம் கோவமாகவே திட்டிடுறாரு. ஸோ இங்கே அப்படியே சீனை கட் பண்ணால் மைக்கேல் என்ன பண்ணுறாருன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஷாப்பிங் மால் போய் ரெண்டு சூட்கேஸ் வாங்கிட்டு வராரு. எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோயினோடையும் அவங்க குழந்தையோட திங்ஸ் எல்லாம் பேக் பண்ணி அமெரிக்கா அழைச்சிட்டு போகலாங்கிற ஐடியாவில் வராரு. ஸோ இங்கே வந்தால் ஹீரோயினுக்கு இன்ஸ்பெக்டர் இல்லாமல் ட்ரீட்மெண்ட் பண்ண முடியாது இல்லையா, ஏன்னா குழந்தையோட அப்பா அவர் தான். அமெரிக்காவில் போய் ட்ரீட்மெண்ட் பண்ணால் பொய் சொன்ன நாடகம்லாம் இவருக்கு தெரிஞ்சிடும்னு சொல்லிட்டு அதெல்லாம் வர முடியாதுங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. ஸோ கொஞ்சம் நேரம் கழித்து மைக்கேல் அமைதியாக இருந்துட்டு ப்ரொப்போஸுமே பண்ண ஆரம்பிச்சிடுறாரு. நான் உங்களை காலம் முழுக்க மகிழ்ச்சியாக வச்சு ராணி மாதிரி பார்த்துக்கிறேன்னு. ஸோ இவங்களோ அதுக்கெல்லாம் முடியாதுங்கிற மாதிரி ரிஜெக்ட் பண்ணிடுறாங்க. இங்கே சோகத்தில் மைக்கேல் நடந்து வந்துட்டு இருக்காரு. அப்போ அந்த ஹீரோயின் ஸ்டார்டிங்கில் பார்த்தாங்க இல்லையா, எம்எல்ஏ வீட்டில் வேலை பார்க்குற ஒரு அடியாள், அவர் காரில் வர்றாரு. நம்ம மைக்கேலை வண்டியில் ஏற்றிட்டு போகிறாரு. ஸோ மைக்கேலும் குடிபோதையில் இருக்காரு. குடி குடிபோதையில் எல்லாத்தையுமே உளர்றாரு. இது மாதிரி நான் ஒரு பொண்ணை லவ் பண்ணுறேன், ஸோ அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்க எனக்கு தடங்கலாக இருக்குது, அந்த பொண்ணோட அப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. இவர் யாரை குறிப்பிடுறாருன்னு பார்த்தீங்கன்னா அந்த இன்ஸ்பெக்டரை தான் குறிப்பிடுறாரு. ஸோ அங்கே இருக்க அடியாளுங்களும் நீ ஒன்றும் பயப்படாத, நாங்கள் இன்ஸ்பெக்டர் அந்த ஆளை தூக்கிடுறோங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ இவர் இன்ஸ்பெக்டருங்கிறது நம்ம மைக்கேலுக்கு தெரியாது. ஸோ இது மாதிரி நான் அந்த பொண்ணோட அப்பா நான் ஒரு போஸ்ட் ஆஃபீஸில் வேலை பார்க்குறேங்கிற மாதிரி தான் சொல்லியிருப்பாரு. ஸோ இங்கே வந்து அந்த அடியாளும் நீ என்ன சொன்ன, அந்த ஆள் போஸ்ட் மேன் தானே சொன்ன, ஆனால் இப்போ பார்த்தா அவன் போலீஸ் ஆஃபீஸர்னு சொல்கிறான் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அப்போனா என்கிட்ட பொய் சொல்லியிருக்கான், அவன் நான் எப்படி டீல் பண்ணணும்னு நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு மைக்கேல் நேரம் நம்ம இன்ஸ்பெக்டருக்கு ஃபோன் பண்ணுறாரு. ஆனால் நீங்கள் முப்பது லட்சம் கேட்டிங்களே, நான் இப்போ நாற்பது லட்சமாக தரேன், நீங்கள் உடனே நான் சொல்கிற இடத்துக்கு வாங்கன்னு சொல்லி வர வைக்கிறாரு. ஸோ அவர்கிட்ட நிறைய கேள்வி கேட்குறாரு. உங்கள் பொண்ணை எங்கே படிக்க வச்சிங்க, எந்த ஸ்கூலில் படித்தா அப்படிங்கிற மாதிரி நிறைய கேட்கவும் இவருக்கு ஒன்றுமே தெரில. ஸோ இவர் பொய் சொல்கிறாருன்னு தெரிஞ்சு இவரை கட்டி வச்சு அடிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஸோ இவர் ஒரு கட்டத்தில் எல்லா உண்மையும் சொல்லிடுறாரு. இந்த குழந்தையோட அப்பா நான் தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாரு. காசுக்காக தான் உன்கிட்ட இந்த மாதிரி வந்தோங்கிற உண்மையும் சொல்லிடுறாரு. ஸோ அந்த நேரத்தில் நம்ம போலீஸ் ஆஃபீஸருக்கு ஒரு ஃபோன் வருது. யாருன்னு பார்த்தா நம்ம ஹீரோயின் தான். ஸோ போலீஸ் ஆஃபீஸர் ஃபோனை வாங்கி ஸ்பீக்கரில் போட்டு எல்லாரும் கேட்குறாங்க. ஸோ ஹீரோயின் என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, குழந்தைக்கு ரொம்ப சீரியஸ் ஆயிடுச்சு சார், நாங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு அழைச்சிட்டு போகிறோம், நீங்கள் உடனே ட்ரீட்மெண்ட் பார்க்க வாங்க, நீங்கள் இருந்தால் தான் ட்ரீட்மெண்ட் ஸ்டார்ட் பண்ண முடியுங்கிற மாதிரி டாக்டர் சொல்கிறாங்கன்னு சொல்கிறாங்க ஹீரோயின். ஸோ இது அங்கே இருக்க எல்லாருமே கேட்குறாங்க. உடனே மைக்கேலோட அடியாலும் நம்ம இன்ஸ்பெக்டரும் நேராக ஹாஸ்பிட்டலுக்கு போகிறாங்க. ஹாஸ்பிட்டலுக்கு போனால் ஹீரோயின் அழுதுகிட்டு நிற்கிறாங்க. பதட்டப்படாதம்மா, நான் தான் வந்துட்டேன்னு சொல்லி போலீஸ் ஆஃபீஸரை ஆறுதல் படுத்துறாரு. அப்போ அங்கே வந்து டாக்டரும் இமிடியேட்டாக பத்து லட்சம் என்ட்ரன்ஸ் ஃபீஸ் கட்டுங்கன்னு சொல்கிறாங்க. ஸோ இவங்களுக்கும் என்ன பண்ணுறதுன்னு தெரியல. நேராக மைக்கேலுக்கு ஃபோன் அடிக்கிறாங்க. மைக்கேல் இவங்க எல்லாரையும் கூட்டிகிட்டு எங்கே வந்திருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா எம்எல்ஏ தான் மீட் பண்ண வந்திருக்காங்க. ஸோ எம்எல்ஏ கிட்ட மிரட்ட ஆரம்பிக்கிறாங்க. இது மாதிரி இதாயிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ எம்எல்ஏவோ நல்ல வேளை நீங்கள் மீடியாவுக்கு போகாமல் வந்து நேராக என்னட்டே டீல் பேசுகிறீங்களே, நீங்கள் மீடியாவுக்கு போயிருந்தீங்கன்னா இது வரைக்கும் நான் சேர்த்து வச்ச நல்ல பேர் எல்லாமே கெட்டு போயிருக்கும். ஸோ இது வரைக்கும் வந்ததே போதும், நீங்கள் எவ்வளோ பணம் கேட்குறீங்கிற மாதிரி கேட்குறாங்க. அப்போ அங்கே மைக்கிலோ திடீர்னு மூணு கோடின்னு சொல்லிடுறாரு. ஸோ இங்கே நம்ம ஹீரோயினுக்கும் இன்ஸ்பெக்டருக்கும் பெரிய ஷாக்கு. ஸோ அந்த எம்எல்ஏவும் சரி பரவாயில்ல ஓகேன்னு டக்குன்னு சொல்லிடுறாரு. இவங்களுக்கும் ப செம்ம சந்தோஷம், ஆளுக்கு ஒரு ஒரு கோடின்னு பிரிச்சுக்கலான்னு பிளான் போட்டுடுறாங்க. ஸோ அதே மாதிரி அவர் காசையும் கொடுத்துட்றாரு. காசை வாங்கிட்டு அந்த குழந்தைக்கும் ட்ரீட்மெண்ட் பண்ணிடுறாங்க. அந்த குழந்தையும் பொழைச்சிருது. ஸோ அதுக்கப்புறம் இந்த இன்ஸ்பெக்டர் இனிமேல்லாம் உன் குழந்தைகிட்ட உங்கள் அப்பா எங்கன்னு கேட்டால் துபாயில் வேலை பார்க்குறாரு, அமெரிக்காவில் வேலை பார்க்குறாருன்னுலாம் சொல்கிறாம்மா சொல்லாதம்மா, இந்த காலத்து குழந்தைங்க எல்லாம் ரொம்பவே விவரமாக இருக்குங்க, எங்கே வீடியோ கால் பண்ணி கொடுன்னுலாம் கேட்குங்க, இனிமேல்லாம் உன் குழந்தை அப்பா எங்கன்னு கேட்டால் செத்துட்டாருன்னு சொல்லுமாங்கிற மாதிரி அவர் சொல்லிட்டு போகிறாரு. ஸோ இதோட இந்த படத்தை முடிக்கிறாங்க. எந்த எக்ஸ்ப்ளனேஷன் பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் ஏதாவது நிறை குறைகள் இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you so much friends.